அன்பார்ந்த Bhakthi Planet நேயர்களுக்கு வணக்கம். நான் ஸ்ரீ துர்காதேவி உபாசகர் g krishnarao. இன்றைக்கி உங்களுக்கு ஒரு பதிவு. என்ன பதிவுனா, வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியம் எது? பணம். பணம் இல்லைன்னா ஒன்றுமே இல்லை. நம்முடைய நிழலை நம்மளை மதிக்காது. ரெண்டாவது, இந்த ஜாதகத்தில் இந்த பணத்தை பற்றி எப்படி பார்க்கணும், அதுக்கு தான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கிறேன். இப்போது ஏற்கனவே நான் முகேஷ் அம்பானி அவர் ஜாதகம் அது கொடுத்தேன் எக்ஸாம்பிள். என்ன ஒன்றுனா, இதில் வெறும் பணத்தை பற்றி பார்க்குறதுக்கு அந்த பிளானட் அதுதான் போட்டுருக்கேன். மற்றபடி குடும்பத்தை பற்றி, தொழிலை பற்றி, விரயத்தை பற்றி எதுவும் கிடையாது. இதுதான் உங்களுக்கு நான் கொடுத்தது. சரி, அதாவது பணத்தை கொட்டி கொடுக்கும் 2, 5, 9, 11 சேர்க்கை. இந்த பிளானட்டுங்க ஒன்றோடு ஒன்று கனெக்டாகி இருந்தாலும் அல்லது பார்வை Aspect பார்த்தாலும் நிச்சயமாக பணத்தை வாரி கொடுக்கும். சரி, இப்போ பார்ப்போம். இப்போது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் ஜாதகம், அவர் வாழ்க்கை வரலாறு எல்லாருக்குமே தெரியும். சரி, அவர் ஜாதகத்தில் எப்படி இவ்வளோ பெரிய கோட்டீஸ்வரனா செல்வந்தனா வந்தார் அப்படின்னா, அவருடைய ஜாதகத்தில் லக்னம் சிம்ம லக்னம். நான் இங்கே போட்டிருக்கிறேன். 2, 5, 9, 11 தான் முக்கியமானது பண விஷயத்துக்கு. ஆமாம், ஒரு ஜாதகத்தில் பெரிய பணக்காரனா கோட்டீஸ்வரனா இருப்பாங்களா இல்லை நம்மளே வருவோமா தெரிஞ்சுக்கணுன்னா இந்த பிளானட்டுங்களை பற்றி தான் பார்க்கணும். இந்த பாகத்தை பற்றி தான் நம்ம பார்க்கணும். ரெண்டாம் பாகம் 5, 9, 11 அதை பற்றி தான் பார்க்கணும். இதில் என்னென்னா, வெறும் குரு, சுக்கிரன், புதன் அவ்வளோதான். மற்ற கிரகம் நான் எதுவும் போடலை. காரணம், நம்ம தேட வேண்டியது, நம்ம சொல்ல வேண்டியது பணத்தை பற்றி. இதுதான் முக்கியம். எப்படின்னா 2, 2, 5, 11, 9 அவ்வளோதான். இதை பற்றி தான் நம்ம பார்க்குறோம். பார்க்குறப்போ இந்த லக்னத்துக்கு 2 கூடியவன் முக்கியமாக தனாதிபதி, இவனே லாபாதிபதி. 11, 2, 11 புதன். எங்கே உக்காந்தான்? லக்னத்துக்கு 5ல் போய் அருமையாக உட்காந்துட்டான். 5வது இடம் முக்கியமானது, லட்சுமி கடாட்சமான இடம் அது. உட்காந்தானா ஓகே. சரி, அதே நேரத்தில் லக்னத்துக்கு 5 கூடிய குரு என்ன பண்ணுறாரு? லக்னத்துக்கு 11 பார்க்குறாரு, அஞ்சாம் பார்வையாக. பெரிய விசேஷம். ஆஸ்பெக்டிங் பார்வை பெரிய விசேஷம். அதில் இன்னும் பெரிய லெவலில் வரத்துக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்கும். அதனால தான் நான் சொல்கிறது, உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் பணக்காரன் ஆவனா கோட்டீஸ்வரன் ஆவனா எதுவும் பார்க்காதீங்க. உங்கள் ஜாதகத்தை நீங்கள் எட்டியே பாருங்கள், போதும். உங்கள் ஜாதகத்துக்கு 2, 5, 9, 11 ஒன்றோட ஒன்று கனெக்டிங் சேர்க்கை இருக்கா, இல்லை இந்த கிரகங்கள் ஒன்றோட ஒன்று பார்வை இருக்கா, அதை பாருங்க. முக்கியமானது அதுதான். 5 பூர்வீக புண்ணிய புத்திரஸ்தானம் எதிர்பாரா யோகத்தை கொடுக்கக்கூடியது. அதே நேரத்தில் 11 லாபத்தை கொடுக்கக்கூடியது. தனம் லக்னத்துக்கு 2 தனஸ்தானம் அது எப்படி இருக்குது அதையும் பார்த்துட்டிங்கன்னா கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. முக்கியமானது இதுதான். மற்றபடி மீதி கிரகம்லாம் வந்து அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு, அவங்களுடைய உழைப்பு, அவங்க தொழில், குடும்ப விவகாரம் அதெல்லாம் காட்டும். நம்ம பார்க்க வேண்டியது இப்போது பணத்தை பற்றி தான் பார்க்குறோம். முக்கியமாக அதுதான் நானே இப்போ சொல்லின்னு இருக்கிறேன்னா பணத்தை பற்றி தான். அதனால தான் இதுதான் முக்கியம். Second house, fifth house, 9th, 11th house important. ஆகவே அன்பார்ந்த Bhakthi Planet நேயர்களே, முக்கியமாக உங்கள் ஜாதகம் பாருங்கள். தனம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். தனஸ்தானம், பூர்வீக புண்ணியம், பஞ்சமஸ்தானம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதே நேரத்தில் பாக்கியம் 9வது ஸ்தானம் பாருங்கள். 11 லாபஸ்தானம் பாருங்கள். ஒன்றோட ஒன்று கனெக்ட் இருக்கா, ஒன்றோட ஒன்று பார்வை இருக்கா பார்த்தீங்கன்னா, சப்போஸ் அந்த மாதிரி இருந்ததுன்னா நிச்சயமாக கவலையே வேணாம். நீங்கள் கோட்டீஸ்வரன், பணக்காரன். நன்றி, வணக்கம்.